ரமேஷ் சேதுராமன் இரண்டாக பிரிக்கிறார் தேரடி. ஒன்று அவருடைய சப்ஜெக்டா இது, அவர் வந்து வேந்தராக இருக்கிறார், ஆனால் வந்து அவர் கிரெடிட் எடுத்துக்கிற அளவிற்கு இங்க மோசமா இல்லை, அவர் வந்து ஒரு கான்ட்ரிபியூஷனும் பண்ணல, முதல்ல அரசியலமைப்பு சட்டம்படி அவர் கான்ட்ரிபியூஷனே பண்ண முடியாது அப்படிங்கிற புள்ளியிலிருந்து தொடங்குறார். அப்புறம் அவர் வைத்த குற்றச்சாட்டுக்கு வருவோம்.
இல்ல இல்ல இது இது வாதமா வீண் வாதமா விவாதமாங்கிறது இருக்கு. சகோதரர் பேசியது எனக்கு வியப்பா இருந்தது. காரணம் என்னன்னா, இந்திரகுமார் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர். ஆனா அவர் வந்து பேசும்போது அவருடைய வார்த்தை பிரயோகங்களை கேட்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் மனது வலித்தது, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அவர் அவர் நம்ம இந்த எல்லாமே நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். அவர் அந்த வார்த்தைகளை வரும் வரும் நாட்கள்ல வந்து அதை கொஞ்சம் பார்த்து கொண்டாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொன்னா அறுத்து கிழிப்பது அந்த மாதிரிலாம் சொன்னா அதெல்லாம் தேவையில்லை. ஓகே, சப்ஜெக்டுக்கு வந்துருவோம். முக்கியமான விஷயம், இப்போ தமிழ் சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த ரிசல்ட் பத்தாவது மாணவர்கள் இங்க தமிழ்ல தான் பாடம் பெருவாரியாக அரசு பள்ளிகள்ல நடத்துறீங்க. தமிழ்நாட்டுடைய ஆஹ் இது அபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்றது தமிழ். இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்கும்போது ஆனா நாற்பத்தி ஏழாயிரம் பத்தாவது படிக்கிற மாணவர்கள் தமிழ்ல ஃபெயிலு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. அது என்னுடைய கேள்வி என்னன்னாக்கா, அப்போ தமிழை கூட மக்க மாணாக்கர்களுக்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலை இருந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது பாயிண்ட் நம்பர் ஒன். ரெண்டாவது முக்கியமான விஷயம், சரி நம்ம வந்து இங்க பேசுவது வந்து உயர்
சொல்றது கன்சர்னாவே எடுத்தாலும் கூட அது வந்து இதோ நான் அதனால தான் இந்திரகுமார் பேசும்போது கூட நீங்க பேசுறதெல்லாம் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஸ்கூல் எஜுகேஷனு, ஆனா ஆளுநர் பேசுறது ஹையர் எஜுகேஷன்னு நான் சொன்னேன்.
அதான் வரேன், அதான் சொல்றேன் உயர் இல்ல கரெக்ட் கரெக்ட் வரேன் வரேன் கரெக்ட் சார், நான் அதுக்கு தான் வரேன்.
அந்த அடிப்படையில இருந்து தான் உங்கள்கிட்டையும் கேட்குறேன். நீங்க சொல்ற எக்ஸாம்பிளும் ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து தொட அது சரி தவறுக்கெல்லாம் அப்பாற் அப்பாற்பட்டது.
கரெக்ட் கரெக்ட் அடிப்படையே சரியில்லைங்கிறத தான் பாயிண்ட்.
ம்
சரி, அதை விட்டுருவோம்.
ம்
நம்ம வந்து ஹையர் எஜுகேஷன் அவர் சொன்னதை நான் தெளிவாக பார்த்த வரைக்கும் அவர் என்ன சொன்னார்னா, நான் பதவி ஏற்றுக்கொள்ளும் போது யூனிவர்சிட்டிஸ்குள்ள ஒரு கொலாபரேஷன் இல்லை, ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்காங்க, இங்க இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து பல்கலைக்கழகங்களுக்கு இடையே வந்து ஒரு கொலாபரேஷன் இல்லை, அந்த புரிந்துணர்வும் அவங்கள ஒருவருக்கு ஒருவர் அவங்க வந்து எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்வது போன்ற விஷயங்கள் வந்து இப்போ டெவலப் ஆயிருக்கு. அதை நான் வந்து ஆளுநராகவும் ஒரு வேந்தராகவும் நான் வந்து அதை என்கரேஜ் பண்ணியிருக்கேன். அந்த ஆஸ்பெக்ட்ல அவர் பேசுறாரு. அதுல அவருடைய பங்களிப்பு இருந்தது அப்படிங்கறத அக்னாலேஜ் பண்றதுல என்ன தப்பு? இன்னொன்னு, அவரு ரெண்டாயிரம் அவர் வந்து பதவி ஏற்ற காலம் தான் அப்பதான் வந்து நம்ம பார்த்தோம் திமுகவும் ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கும்போது கடந்த காலங்கள்ல நடந்த தவறுகளையும் அவர் சுட்டி காட்டுறாருன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அதாவது நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கும்போது அதை வந்து வரவேற்கலாம். அதே நேரத்துல இந்தந்த விஷயங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குன்னு சொன்னா அதுக்காக அவர் மட்டும்தான் கிரெடிட் தேடிக்கிறார் சொல்றதும் தவறு.
இல்ல, இப்ப நீ நீங்க சொல்ற வாத அடிப்படையில எடுத்தா இது அதிமுக ஆட்சியில நடந்திருக்கலாம், அவர் வரும் பொழுதுதான் திமுக ஆட்சியும் இங்க வந்துச்சு அப்படின்னு இது ஒரு ஆட்சி மீதான குற்றச்சாட்டா நம்ம மாத்த முடியாதுல்ல. அவர் சொல்றது வந்து இந்த ரெண்டு அரசுகள் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சி செய்யும் போதும் கல்வித்துறை வந்து சிறந்துதான் விளங்கியிருக்கு.
இல்ல, அதுவும் கிடையாது, அதுவும் கிடையாது.
இன்னைக்கு அதுக்கான டேட்டாஸ் சொல்லுது, உயர்கல்வித்துறை ஜிஆர் ரேஷியோ நமக்கு சொல்லுது.
கரெக்ட்.
அது மட்டும் இல்லாம பதிலுக்கு வந்து ஆளுநர் சொல்லக்கூடியது வந்து இங்க வேலை வேலை இழப்புங்கிறது வேலை வாய்ப்பு இன்மை தான் இந்த தேர்தலுடைய பிரதானமாகவும் இருக்கு. அது தமிழ்நாட்டுடைய பிரச்சனையா மட்டுமே பார்க்கிறாரா ஆளுநர்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவர் இங்க மாநிலத்துல இருக்கிறதுனால அந்த மாநிலத்தின் ஆளுநராக அவர் தமிழ்நாடை பத்தி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா பொதுவாக நம்ம கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள்ல முக்கியமான ஒன்று இந்த இது மேற்படிப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அதில் படித்து முடித்து வரக்கூடிய மாணவர்கள் எம்ப்ளாயபிலிட்டி. நீங்க வந்து இன்னைக்கு வந்து சாதாரண மாணக்கன் கூட ஓரளவுக்கு மார்க் வாங்கி அவன் வந்து இன்ஜினியரிங் போகணுங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட். ஆனா இன்ஜினியரிங் படிக்க போனதுக்கு அப்புறம் அது சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு எப்படி வந்து அவங்களோட எம்ப்ளாயபிலிட்டி இருக்காங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல தான் நம்ம இதை அணுகணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
கண்டிப்பா சார், எல்லாருமே வேலை வாய்ப்புக்காக தான்.
அடுத்து
நான் ஒரே ஒரு ஹெட்லைன்ஸ் மட்டும் வாசிக்கிறேன். Thirty eight percentage of I I T Ns across, கடந்த ஒரு வாரமான headlines, twenty three campuses remain unplaced in twenty twenty four report says.
உண்மை. அது மட்டும் இல்ல, ஐஐடியில படிக்கிற மாணவர்கள் பல பேரை ஃபெயிலே கூட ஆகுறாங்கிறதையும் கவனத்தில் எடுக்கணும்.
Fail ஆகுறாங்க, சூசைட் அட்டம்ப்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது.
அப்படின்னாக்க அதான் சொன்னேன், அப்போ அப்போ மாணாக்கர்களுடைய கவனம் சிதறுகிறதா அப்படிங்கிற ஒரு ஜெனரல் ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாம். இதுல அரசியல் செய்யணுங்கிறத நான் திரும்பவும் சொல்ல விருப்பம்.
அதுதான் சார், அப்ப பொதுப்படையால பேசியிருக்கணும் ஆளுநர்.
அதுக்கு பதிலாக அப்ப அவர் சொல்லும் போது இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் புதிய கல்விக் கொள்கை பத்தி அவர் பேசியிருக்கார். நான் அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். புதிய கல்விக் கொள்கையை பத்தி உடனே வந்து பல விஷயங்களை வந்து சகோதரர் பேசுறாங்க. ஏன்னா என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, அங்க வந்து நம்ம நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு பேசுறோம். மூணாவது மொழின்னு ஒரு வார்த்தையை சொன்னாலும் ஆஹ் வடமொழியை திணிக்கிறாங்க, இந்தியை திணிக்கிறாங்கன்னு சொல்லுவோம். அப்படி கிடையாது. ஆனா புதிய கல்விக் கொள்கையில நீங்க எந்த மொழி வேணா படிக்கலாம்னு சொன்னா, ஆனால் அத்தனை மொழிக்கும் நீங்க அடுத்த ஒரு மொழியை நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஆசிரியரை நீங்க போடணும். கடந்த காலங்கள்ல முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் பேசியதாக வந்த ஆடியோ நீங்களும் கேட்டிருப்பீங்க. அங்க சம்பளமே எந்த அளவுக்கு பெருவாரி, அதாவது அரசுடைய நிதி வருடா வருடம் போடக்கூடிய பட்ஜெட்ல எவ்வளவு பர்சன்டேஜ் வெறும் சம்பளத்துக்கு மட்டுமே போகுது, அதனால மற்ற விஷயங்களை எதையுமே செய்ய முடியலன்னு சொன்ன விஷயங்களை எல்லாம் நம்ம கேட்டோம்.
சார், இது எல்லாமே நிர்வாக ரீதியாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அந்த இடத்துல தான் தேரடி ஆரம்பிச்சாரு.
அப்படி இருக்கும்போது இன்னொரு ஆசிரியரை நீங்க போட்டு
அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிரச்சனை சார். இதுல நாம நம்ம மத்திய அரசு பட்ஜெட் போடும்போது கேள்வி எழுப்புறோம், எவ்வளவு கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் ஒரு அரசு தன்னுடைய ஜிடிபிலேருந்து ஒதுக்குது, அதிகமா ஒதுக்குற நாடுகள் தான் வளர்ச்சியை கண்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அன்னைக்கு பேசுறோம்.
அதை யார் சரி செய்யணும்?
மாநில பட்ஜெட்டுக்கும் அது பொருந்தக்கூடியது தான். அதை நம்ம பேசுறதுங்கிறது வேற. நான் பொறுப்பேற்கும் போது மோசமா இருந்தது தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள்னா, ஒரு ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இடையே ஆன கம்யூனிகேஷன் கேப்பை மோசமா இருந்துச்சுன்னு சொல்றதை எப்படி பார்க்கலாம்?
அவர் தெளிவா என்ன சொல்லியிருக்காருன்னு படிங்க, மோசமா இருந்ததுன்னு மொத்தமா பொதுப்படையா சொல்லியிருக்காரா? ஆமா, கம்யூனிகேஷன் கேப்
நீங்க சொல்ற வாதம் அல்லது ஆளுநர் சொல்ற வாதப்படி கம்யூனிகேஷன் கேப் கூட இருந்திருக்கலாம், அதை சரி பண்ணி இருந்திருக்கலாம்.
அதுதான் சொல்றாரு.
அது மோசமாக இருந்ததுன்னா மொத்த டேட்டா வந்து மோசமா இருக்கிறதுக்கான ரிஃப்ளெக்ஷன் இல்லையே.
அது தனித்தனியா இல்ல இல்ல அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. அவர் வந்து மோசமா I was disappointed அப்படின்னு தான் அவர் வந்து தெளிவா பேசியிருக்காரு. அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து என்னங்க
அவர் யார் டிசப்பாயிண்ட் ஆகுறதுக்கு? அவர் டிசப்பாயிண்ட் ஆனா என்ன, சாட்டிஸ்ஃபை ஆனா என்ன? அவர் யாரு?
அது யாருன்னு நீங்க கேட்கலாம் இந்திரகுமார் நீங்க. ஆனா அவர் ஆளுநருங்கிறது வந்து மத்தவங்க எல்லாருக்கும் தெரியும்.
கான்ஸ்டிடியூஷனலா சொல்லுங்க, கான்ஸ்டிடியூஷனலா சொல்லுங்க, அவர்
ஒரு பத்திரிகையாளர் வந்து அவர் யாருன்னு போற போக்குல கேட்டா அவர் கான்ஸ்டிடியூஷன்ல
இல்ல இருங்க, அவர் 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 மீ
டிசாட்டிஸ்ஃபை ஆகுறத.
கான்ஸ்டிடியூஷனலா அவருக்கான எல்லா அதிகாரமும் இருக்கு, அவருக்கான ஒரு இடமும் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கும் போது நீங்க போற போக்குல அவர் யார் ஏதாவது வெறுப்பை உமிழ வேண்டாம்.
திரும்ப திரும்ப மீன் பண்றது இல்ல, அவர் அவர் கலோக்கியலா மீன் பண்றாரு. நான் நேரடியாக அந்த கேள்வி என்னன்னா, இல்ல இல்ல நான் அந்த கேள்வியை கூட நான் ரிஜெக்ட் பண்றேன்.
நான் திரும்ப பேசுறது இதை கன்ஸ்ட்ரக்டிவா கொண்டு போகணும்னு பாக்குறேன்.
நான் நேரடியா இந்த கேள்வியை வைக்கிறேன்.
நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னா எனக்கு ஆர் என் ரவியை பிடிக்காது.
ரமேஷ் சேதுராமன், அதுதான் அந்த கேள்வி, உங்களை அந்த கேள்வியை விடுங்க.
இல்ல இல்ல
நான் வைப்பது அந்த கேள்வியானதை அது அதுதான் நான் நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல அவர் பேசுவது தவறுன்னு நான் சொல்றேன், தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. நான் சொல்வது ஆரோக்கியமா கொண்டு போகணுமே தவிர இவர் பேசுறது எப்படின்னா ஒரு தனி மனிதருக்கான ஒரு வெறுப்பை உமிழும் விஷயமா அவர் பேசுவது வேண்டாம்ங்கிறது என்னோட பாயிண்ட்.
நான் அதை விடுங்க, நான் கேட்கிறேன். அதாவது வந்து அவர் யாருன்னு அவர் சொல்ற மீனிங் வந்து அரசியலமைப்பு சட்டம் அவருக்கு அந்த அதிகாரத்தை வழங்கல அப்படிங்கிறது தான். அவருக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரை அவர் கையில கொடுக்கல. அரசியலமைப்பு சட்டப்படி அது இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதற்கு கீழே இருக்கிற அமைச்சரவை, அந்த அமைச்சரவைக்கு கீழே இயங்கக்கூடிய அமைச்சர்களுக்கு தான் அதை கொடுத்திருக்குதே தவிர அதை வந்து ஆளுநருக்கு கொடுக்கலங்கிறத தான் அவர் அவருடைய மொழியில சொல்றாரு. நான் அதற்குள்ள கூட கேட்கல. ஆனால் உச்ச நீதிமன்றம் ஒவ்வொரு முறையும் இதை போக்த நோச திரும்ப திரும்ப சுட்டி காண்பிக்குது இல்ல? அவருடைய வழக்குகள் எல்லாவற்றிலையும் இதை தானே சுட்டி காண்பித்துக் கொண்டே இருக்கிறது உச்ச நீதிமன்றம்.
ஆளுநராக இல்ல, அவர் வந்து கடந்த காலங்கள்ல தொடர்ந்து பேசியதும் நம்ம இதே மன்றங்கள்ல விவாதிச்சிருக்கோம். அவங்க சொன்னதெல்லாம் வந்து புதிய கல்விக் கொள்கை சிறந்த ஆஹ் அது எப்படி சிறந்தது அப்படிங்கறது அன்னைக்கும் அதே மாதிரியான வாதங்கள் தான் தொடர்ந்து வைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இன்னைக்கும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னாக்க, நான் திரும்பவும் சொல்லக்கூடியது, அவரு துணைவேந்தர்களை கூப்பிட்டு அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் அவர் சொல்ல முடியும், இங்க இங்க இப்படி கொலாபரேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாக்க நீங்க அதை செய்யவே முடியாது.
அப்படி கொலாபரேஷன் கம்யூனிகேஷனுக்கு துணைவேந்தர்களோட இணைவேந்தரை ஏன் கூப்பிட மாட்டேன்றாரு?
அதுல
ஒவ்வொரு முறையும் அமைச்சரையே கூப்பிட மாட்டேன்றாரு. எதுக்கு?
ஏங்க ஆளுநர் இந்த மாதிரி கடந்த காலங்களை கூப்பிட்டு பல விஷயங்களை மீட்டிங் புறக்கணிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம்.
முதல் முறையிலிருந்து இன்விடேஷன் கொடுக்கப்படலைங்கிறது தான் அரசு தரப்பு குற்றச்சாட்டு.
கூப்பிடலையா கூப்பிடலையா இல்ல ஏன் அது கூட வேண்டாம், அது கூட வேண்டாம், இணைவேந்தர் இல்ல இணைவேந்தர்கள் ஏன் போய்
அதை பிரசன்னா வந்து தெளிவா சொல்லுவார். ஆனா என்னுடைய கேள்வியானது, எந்த முறை வந்து ஆளுநர் தரப்பிலிருந்து இணை அமைச்சர் இணை வேந்தருக்கு, அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு இன்விடேஷன் அனுப்பப்பட்டு இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டில் அவர் பங்கேற்கல.
அப்போ இணைவேந்தர்கள் இணைவேந்தர்கள் ஏன் வந்து வேந்தரை போய் பார்க்கலன்னு ஒரு கேள்வி திருப்பி வைக்கலாம் இல்லையா? இல்ல நான் அப்படியே கேட்டாக்க நீங்க வந்து இணைவேந்தர்கள் வந்து ஏன் வந்து இதை வந்து இவரை வந்து இப்ப கவர்னரை போய் பார்க்கலங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்கலாம்ல? ஏன் உங்களுக்கு அந்த பொறுப்பு இல்லையான்னு ஒரு கேள்வியை கேட்கலாம் இல்லையா?
சார், கவர்னரை போய் ஏன் சார் எப்ப சார் பார்க்கல, எப்ப பார்க்கல, எதற்கு பார்க்க வேண்டியது இருந்து அவர் அவாய்ட் பண்ணாரு, அதை சொல்லணும்ல நீங்க.
இதே கேள்வியை ஏங்க, நீங்க சொல்லக்கூடியதுல இந்த நிதி இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் எடுத்தீங்கன்னா, இப்ப கல்வி கல்வி மேம்பாடு அப்படின்னு சொன்னாக்க என்ன தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கீங்க? ஆ, நாங்க அப்படிதான் பிரமாதமா பண்றோம்னு தான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கீங்க. அப்ப தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் போது எங்களுக்கு அதை பார்க்க அவசியம் இல்லை.
பிரமாதமா பண்ணலனா ஆளுநர் எதை பிரமாதமா பண்ணலன்னு சொல்லியிருக்கணும்.
கடந்த காலங்கள்ல இதே
நான் முதல்வன் திட்டம் சரியில்லைன்னு சொல்றாரா ஆளுநர்? அதுக்கு அவர்கிட்ட ஏதாவது டேட்டா இருக்கா?
எப்படி அந்த கல்வித்துறை கல்வித்துறை அமைச்சர்களும் இணைவேந்தர்கள்னு சொல்லக்கூடிய இவங்களும் எல்லாரும் எப்படி நடந்து கொண்டார்கள்ங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கக்கூடியதுல நம்ம வந்து எதுக்கெடுத்தாலும் கவர்னர் தான், அவரே நேரா சொல்லக்கூடாது.
சார், இது ஒரு தனிநபர் சார்ந்த விஷயம் அல்ல சார். ஒரு ஒட்டுமொத்த அரசுடைய கண்டினியூட்டியாக ஒரு துறை சார்ந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது
ஆக ஒட்டுமொத்தமா அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணணும், அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. கவர்னர் தான் எல்லாத்துக்கும் குறை சொல்லணும். அவர் வந்து ஏதான ஒரு விஷயம் சுட்டி காட்டினா அதை திரித்து நம்ம வந்து ஒரு நாலு விஷயமா வெளியில பொய்யா பரப்பணும்.
திரும்ப அவர் தன்னை போக்கஸ்ல வச்சுக்கிறதுக்காகவே பேசுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுல.
இப்படி எல்லாம்
அது ஒவ்வொரு முறையும் இதற்கு முன்பு இருந்த ஆளுநர்களை விட இவர் குறித்து தான் அதிகம் விவாத பொருளாயிருக்கு.
இல்ல
அவர் பேசுவதெல்லாம் விவாத பொருளாவது ஏன்
ஏங்க, அவர் பேசுவதெல்லாம் விவாத பொருள் ஆக்கணும். ஏன்னா அரசியல்ல மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கொந்தளிப்பை நீங்க டைவர்ட் பண்ணணும்.
சார்? அது மக்கள் புரிஞ்சுப்பாங்கல்ல சார். தமிழ்நாட்டுல தான் வீட்டுல ஒரு பையன் உயர்கல்வி படிக்கிற பையன் கல்வியில வளர்ச்சி அடைஞ்சிருக்கானா, வேலை வாய்ப்பு அவனுக்கு கிடைச்சிருக்கா கிடைக்கலையான்னு சொல்றதை வச்சுதான் மக்கள் வந்து ஆளுநரோட ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்பாங்க. ஆளுநர் சொல்லிவிட்டாருன்னு எடுத்துக்கவும் மாட்டாங்க. ஆளுநர் சொன்னதுனாலேயே அது நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது இல்லையா? அவங்களால பகுத்தாய்ந்து பார்க்க முடியும் இல்லையா?
அப்ப மக்கள் புரிஞ்சுக்கட்டும், அதை விட்டுருங்க மக்களுக்குன்ற நான். அப்ப நீங்க, நான் என்ன சொல்றேன், அப்ப நீங்க நீங்க ஏன் ஒரு திரிபுவாதத்தை வச்சு அதை போய் திணிக்கிறீங்க? ஒரு கருத்தை மக்கள் கிட்ட திணிக்கிறீங்க இல்ல.
எது திரிபுவாதம்? எது திரிபுவாதம்?
ஆமா, அவர் வந்து மோசமா இருந்தது, நான் வந்துதான் முன்னேற்றினேன்னு எங்க சொல்லியிருக்காரு அவரு?
ஆமா, அவருடைய வார்த்தை அதுதானே சார்.
இல்ல,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் பொறுப்பேற்ற போது தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மோசமாக இருந்தன.
அது என்ன இதுல சொல்ற?
இந்திய க அதாவது தேசிய கல்விக் கொள்கையை நாம ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம வந்து வேலை வாய்ப்புல மிகவும் பின்தங்கிடுவோம்.
I was
ஒரே ஒரு ரிப்போர்ட் தானே நான் கேட்கிறேன். ஐஐடியில படித்த, ஐஐடியை தான் இங்க எல்லாத்துக்கும் மாடலா சொல்றோம். ஐஐடியில படிச்சுட்டு வேலை வாய்ப்பு கிடைக்காதது ஃபார்ட்டி பர்சன்ட், தான் படித்த படிப்புக்கான சம்பளமும் ஊதியமும் கிடைக்காதது இன்னும் மோசமா இருக்கு ரேஷியோ.
இது இது இன்றைய காலகட்டத்தில் நிதர்சனமான உண்மை. இதுல அதே மாதிரி நீங்க அப்ப ஐஐடியில மாணாக்கர்களுக்கு கிடைக்கலன்னு சொல்றீங்க, ஆனா பிரைவேட் யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய பல மாணாக்கர்களுக்கும் தொடர்ந்து வேலை கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்னாக்க, இங்கே மா அதை தான் சொன்னேன், மாணாக்கர்களுடைய
அப்பதான் சார் ஆளுநர் பேசுறது முரணா இருக்கு.
ஐஐடி ஐஐடி போயிட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் இருக்கணும், அவன் எண்பது தொண்ணூறுக்கு மேலதான் மார்க் எடுப்பான் அப்படின்னாக்க அங்கேயும் மாணவர்களுடைய தரம் ஒரு வேளை குறையுமானால் அது என்னங்கிறதையும் அரசு பரிசீலனை செய்யுங்கிறத செய்யணுங்கிறது தான் கருத்து. நீங்க அதை வச்சுட்டு இங்க இங்க ஒரு விஷயத்த சுட்டி காமிச்சா அதை மாத்தி சொல்றது, உடனே அது நேரா
இல்ல இல்ல சொல்லுவதற்காக இந்த பிரசன்டேஷன் இல்ல, இங்க பிரச்சனையா இருக்கேன்னு சொல்லுவதற்காக இல்ல.
ஐஐஎம்
தேசிய கல்விக் கொள்கை சார்ந்து அவர் பேசும் பொழுது தேசிய கல்விக் கொள்கை இல்லைன்னா அதை நாம ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அடுத்த எஜுகேஷன் சிஸ்டமே கெட்டுரும், வேலை வாய்ப்பே கிடைக்காது அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த கேள்வி எழுகிறது.
இதெல்லாம் மத்திய அரசு.
அதை தான் இந்திரகுமார் கேட்கிறார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமலேயே நாம பேசிக் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா போட்டு இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு அப்படின்னு பல திட்டங்கள் மூலமாக தொடர்ந்து வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துட்டு இருக்குது இந்த மாநிலம். ஆனால் இந்த மாநிலத்துல எஜுகேஷன் மோசமா இருக்குன்னு பேசுகிறார் அப்படிங்கிறது தான் முக்கியம். இதை இன்னொரு முரண், இன்னைக்கு தான் உயர்கல்வித்துறை குறித்து மாநில முதலமைச்சர் ஒரு பெரிய அறிக்கையை கொடுக்கிறார், அங்கே வேந்தர் இப்படியான இடத்துல இருந்து பேசுகிறார். இரண்டுமே முரணா இருக்கு, ஒரே நாள்ல நடக்கிற இரண்டு சம்பவங்கள். அப்ப யார் சொல்றதை எடுத்துக்கிறது
எங்க இன்னைக்கு நல்லா இல்லைன்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்லக்கூடியது முன்னேறி வந்திருக்கிறதுங்கிற ஆஸ்பெக்ட்ல தான் அவர் சொல்றாரு. நான் நான் வந்த போது அது எப்படி இருந்தது, இன்னைக்கு அதோடைய நிலைமை எப்படி இருக்கு, அப்போ யூனிவர்சிட்டிஸ் நடுவில் கொலாபரேஷன் இருக்குங்கிறதெல்லாம் அவர் பாசிட்டிவா சொல்றாரு ஏன் பார்க்காம அதை குற்றம் சுமத்துவதாக சொல்றாருன்னு ஏன் பாக்க?
சார்? அது குற்றமா சுமத்தல சார். ரெண்டு விஷயம் இருக்குது சார். அவருக்கு முதல்ல அதுக்கான ரைட்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருந்து அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறது முதல் கேள்வி. சரி, அவர் அதை செய்கிறார், ஒரு நல்ல எண்ணத்துல நல்ல விஷயம் தானே இங்க செய்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்ற கண்ணோட்டத்திலே எடுத்துக்கொண்டால் கூட என்ன கான்ட்ரிபியூஷன்? இரண்டு பல்கலைக்கழகங்களுக்குள்ள என்ன ஏதாவது ஒரு மாடல் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்களா? அதுல படிச்ச இப்ப ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம்ல இன்னைக்கு இவ்வளவு பெரிய டெவலப்மெண்ட்டை காமிச்சிருக்கோம் பாருங்கன்னு ஏதாவது சுட்டி காண்பிக்க முடிந்ததா? அப்படி ரொம்ப பிளாட்டா இருக்கு அந்த ஸ்டேட்மெண்டே.
அதெல்லாம் நம்ம டீடைல்ஸ் உள்ளுக்குள்ள போனாதான் தெரியும் அது என்ன அப்படி செய்யப்பட்டிருக்கு, எதுக்காகன்னு ஒரு தெரியும்.
பேசலாம் சார், தொடர்ந்து நாம் அதை பேசுவோம்.
விட்டுட்டு சும்மா நம்ம போற போக்குல இப்படி சொல்லிட்டு போறோம்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுமே யார்கிட்டயும் கிடையாது, அது எதுவுமே செய்யவில்லைன்னு சொல்ல சொல்லுங்களேன் பாப்போம். அது யாரும் கான்பிடென்டா சொல்ல முடியுமா அப்படி ஒன்றுமே நடக்கவில்லைன்னு?
சரி, வேற எந்த மாநிலத்துல ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து இவ்வளவு இருக்குது சார் சொல்லுங்க?
அப்படி ஒன்றுமே நடக்கவில்லை அப்படின்னு சொல்ல கான்பிடென்டா சொல்ல சொல்லுங்க பாப்போம். புரியல மேடம்.
வேற எந்த மாநிலத்துல இவ்வளவு டேட்டாஸ் இருக்கு ஹையர் எஜுகேஷன்ல சக்சஸ் ஸ்டோரிஸ் இருக்குன்னு சொல்லுங்க. பிஹெச்டில கூட தமிழ்நாடு தான் அதிகமா இருக்கு. அதிக பிஹெச்டி என்ரோல் பண்ணப்பட்டது கடந்த ஆண்டு வந்து தமிழ்நாடு தான் அமாங் ஆல் இந்தியா ஸ்டேட்ஸ்ல.
அதிகமா அதிகமா இருக்குங்கிறது இன்னும் ஓ நான் என்ன சொல்றேன், அதே பெருமிதத்தோட நம்ம இன்னும் வளர்ச்சியை நோக்கி போக கூடாதுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா போகணும் சார். இந்த கல்வி முறைக்குள்ள நாம பகுப்பாய்வு செய்யணுமா, இன்னும் நம்ம உலக தரத்துக்கு போகணுமானா அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனால் குற்றச்சாட்டு செஞ்சு அவர் கான்ட்ரிபியூஷன்ல என்னத்தை வளர்த்திருக்கிறார் என்று சொல்லுங்கன்னு கேக்குறேன்.
நான் திரும்பவும் சொல்லக்கூடிய வாதம் ஒன்னே ஒண்ணுதான். அவருடைய கான்ட்ரிபியூஷன் அவர் தெளிவா சொல்றாரு, யூனிவர்சிட்டிஸோட கொலாபரேஷன் இம்ப்ரூவ் பண்ணி இருக்கு அப்படின்னாக்கா அவருக்கு அவர் அவருடைய கான்ட்ரிபியூஷன் ஆஸ்பெக்ட்ல அவர் தெளிவா சொல்லக்கூடியது இந்த கொலாபரேஷனை இம்ப்ரூவ் பண்றதுக்கான எல்லா
இல்லாம
பேசுவோம் சார்.
வழிவகைகளுக்கும் நான் வந்து ஒரு இது கொடுத்திருக்கேன் அப்படிங்கிறது தான் அவருடைய அவருடைய ரெக்கமெண்டேஷன்ஸோ மற்ற விஷயங்களை கொடுத்திருக்காருங்கிறது தான்.
நம்ம சமுதாயத்துல ஒன்று தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது ஜாதி அடிப்படையில சொல்றோம். அதே மாதிரி பொருளாதார அடிப்படையிலும் சமூக அடிப்படையிலும் ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் போது நம்ம அதையெல்லாம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு எதை வைத்து அரசியல் செய்ய முடியுமோ அதற்கு மட்டுமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான வாதம்.
நன்றி
ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து கல்வியை பொறுத்தவரை நம்ம கடைக்கோடி ஒரு மாணாக்கனாக இருந்தாலும் அவ என்னுடைய பிள்ளை தனியார் பள்ளியில் என்ன படிப்பானோ அவனுக்கு அதே அளவுக்கான தரத்துடன் ஆஹ் அரசு பள்ளியிலும் கிடைக்க வேண்டும், இல்லைன்னா அரசு கல்லூரியில் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு. அது வந்து எதேச்சதிகார மனப்பான்மைன்னு சொன்னாக்க அதுக்கு ஒன்றும் சொல்லவே முடியாது.
நன்றி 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 பிரசன்னா.
இதுல இந்த நீங்க கலை யதார்த்தமா அல்லது இதா அப்படின்லாம் போட்டிருக்கீங்க. அதுல வந்து மக்கள் சொல் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, உண்மைக்கு புறம்பானது எண்பத்தைந்து சதவீத மக்கள் சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் ஒரு ஒருவனுக்கு முதல் மதிப்பெண் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த முதல் மதிப்பெண்ணுக்கு நான் தகுதியானவனா இருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு. தொடர்ச்சியா ஒருத்தன் முதல் மதிப்பெண் வாங்கிட்டு இருக்கான்னா அப்ப அவனுடைய கிரெடிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். தமிழ்நாடு தொடர்ச்சியாக என்ரோல்மெண்ட் ரேஷியோல முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. பெண்கள், தாழ்த்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், இதுல பெண்களுக்கான இடைநிலை கல்வியிலிருந்து எல்லா கல்வியிலையுமே இந்திய அளவுல நாங்க இருக்கோம். இந்திய அளவுல மட்டுமல்ல, இந்தியாவை இருபத்தி ஏழு சதவீதத்துல இருக்கிறப்ப தமிழ்நாடு நாற்பத்தி ஒன்பது சதவீதத்துல இருக்கு. இந்தியாவிற்கே வழிகாட்டுகிற ஒரு மாடல் திராவிட மாடல் அப்படிங்கிறது நான் சொல்லல, மத்திய அரசுடைய புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்படி இருக்கிறப்ப இந்தியா அறுபது சதவீதம் வந்துட்டு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என் நூறு சதவீதம் வந்துட்டு பீகார் மாதிரி தமிழ்நாடு இப்படி இருக்குன்னு நீங்க பேசினா நியாயம். முதல் மதிப்பெண் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு மாணவனை போய் நீ படிக்கல, நீ முட்டாளு, நீ இப்படிதான் இருப்ப அப்படின்னு ஒரு ஆசிரியர் சொன்னா அந்த ஆசிரியரினுடைய மன நலத்தை நாம் பரிசோதிக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ம் நன்றி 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 ராஜ்குமார்.
அது ஆளுநருக்கும் சேர்த்துத்தான்.
எந்த ஒரு புதுசாக எந்த ஒரு பாலிசி எது கொண்டு வந்தாலுமே ஆரம்பத்தில் கண்டிப்பாக அதுக்கு எதிர்ப்பு இருக்கும். ஏன்னா புதிய பாலிசியில் என்னென்ன இருக்குது ஏதுன்னு தெரியாது. ஸோ இதை தான் நைன்டீன் சொன்ன முன்னாடி நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்தில் நிறையா சவால்லாம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் எல்லோரும் ஒத்துண்டாங்க. Nineteen eighty six N E P, nineteen sixty eight என்இபியை பார்க்க பார்க்கும்போது நிறைய சேஞ்சஸ் இருந்து இப்போ இந்த சேஞ்சஸ் இருக்குது.
ம்
மெயினாக ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்ம இதில் நீங்கள் ஒன்று சொன்னீங்க ஆரம்பத்தில், முப்பத்தெட்டு சதவீதம் ஐஐடி படித்த பீப்புள் இருபத்தி மூணு கேம்பஸஸ் இந்தியாவில் இருக்குது, பிளேஸ்மெண்ட் ஆகலை அப்படின்னு. இந்த பிளேஸ்மெண்ட் ஆகலை அப்படிங்கிறச்ச ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆரம்பத்தை ஐஐடினாலே வெளிநாட்டிலேருந்து ஆயிரம் பேர் அவளை இந்த மெயின் இந்த எம்என்சிஸ்லாம் வருவாங்க, வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. அவங்க வராமல் இருந்திருக்கலாம். ரெண்டாவது, அவங்க எதிர்பார்க்குற லெவலில் அந்த ஸ்கில் செட்டு.
அது இன்னும் ஒரு விவாதம் ஏன் வரலன்னு அடுத்த கேள்வி பண்ணுவோம். எனக்கு முடிக்கணும் சார், டெட்லைனை தாண்டி போயிட்டு இருக்கேன் சார் நான்.
ஆமாம், சரி. அதனால் அதனால் எனி நியூ பாலிசி அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே, அந்திரிதாஸ்.
மாருதிராம் வழக்கினுடைய தீர்ப்பிலே மந்திரி சபையினுடைய முடிவுக்குத்தான் ஆளுநர் கட்டுப்பட்டவர் என்று வந்திருக்கிறது. இப்பொழுது தமிழ்நாடு அரசு வந்து முருகேசன், நீதிபதி முருகேசனுடைய தலைமையிலே கல்விக் கொள்கை வகுப்பதற்காக ஒரு குழு அமைத்திருக்கிறது. அந்த குழு என்ன அறிக்கை தருகிறதோ அதன்படி நடப்பதாக இருந்தால் ஆளுநர் நடக்கலாம், இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டை விட்டு அவர் நடையை கட்டலாம்.